මේ මේක මේක බලන්න මේ.
யாழ் வரும் அனுரவை வீதியில் வழிமறிக்க திட்டமிடும் மக்கள், போலீசார் எடுத்த அதிரடி நடவடிக்கை. தமிழர் பகுதியொன்றில் சீட்டிற்கு மேலேறி பணம் வசூல் செய்த நடத்துனர், சமூக வலைத்தளங்களில் முகம் சுளிக்க வைக்கும் வைரல் சம்பவம். திடீர் விருந்துக்கு அழைத்த mahinda, மீள இணைய அழைப்பு.
අර සැලුන් දොරම නම් නෙවෙයි.
சலூன் கடை நடத்தி வந்தார். தந்தையின் கருத்தை ஏற்க மறுத்த நாமல், இரவோடு இரவாக நடந்த சம்பவம். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. மீண்டும் mahinda வீட்டிற்கு சென்ற போலீசார், josithaவுக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளை பறிக்க முடிவு. அரசியலிலிருந்து விலகும் archuna எம்பி, ஆதரவாளர்களுக்கு பேரிடி கொடுத்த அறிவிப்பு. யாழில் ஆலயமொன்றில் பரபரப்பு, ஆண்டவர் கால்களிலிருந்து வடிந்த நீர் பார்க்க குவிந்த மக்கள். இந்திய மீனவர்கள் மீது ஸ்ரீலங்கா கடற்படை துப்பாக்கிச் சூடு, நடந்தது என்ன? இருவர் ஆபத்தில். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை. நாட்டை மிரட்டிய பாரிய பாதாள உலக குழு உறுப்பினர் விடுதலை, கடும் கோபத்தில் மக்கள். தமிழர் பிரதேசத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் சட்டவிரோத செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறை, இருவர் தப்பியோட்டம். மாவை சேனாதிராஜா மரணம் இயற்கையானதல்ல, வெடித்தது சர்ச்சை. தரையிறங்கும் பொழுது மேலெழும்பிய ஹெலியுடன் மோதிய பயணிகள் விமானம் நதியில் வீழ்ந்து பாரிய விபத்து, உள்ளிருந்த அனைவருக்கும் நேர்ந்த விபரீதம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் போலீசார் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்வுகளில் பங்கேற்பதாகவும் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வரவுள்ளார் எனவும் ஜனாதிபதி வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாணம் போலீசார் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர் உள்ளிட்ட ஐவரை நேற்று வியாழக்கிழமை நீதிமன்றில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்ப யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி யாழ்ப்பாணம் போலீசார் வழங்கிய மனு தாக்கலை நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மொட்டு கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்து செயற்பட mahinda ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அது தொடர்பில் நாமல் ராஜபக்ச மறுப்பு தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை இரவு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இரவு போசன விருந்தொன்று நடைபெற்றது. இந்த வைபவத்தில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய அரசியல்வாதிகள் பலருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து மொட்டு கட்சியிலிருந்து விலகி கடந்த காலங்களில் ஏனைய கட்சிகளில் இணைந்து கொண்ட சுமார் பதினெட்டு அரசியல்வாதிகளும் இந்த சந்தர்ப்பத்தில் வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் தமது கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்து செயற்பட முன்வருமாறு mahinda ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார். mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் பறிக்கப்படும் சாத்தியம் உள்ளிட்ட விடயங்கள் காரணமாக அவர் மீது அனுதாபம் கொண்டிருந்த முன்னாள் அரசியல்வாதிகள் பலரும் மஹிந்தவின் அழைப்பு குறித்து கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளனர். எனினும் எனது தகப்பனார் கட்சியின் சலூன் கதவுகளை எப்போதும் திறந்து வைத்திருந்தார். விரும்பியவர்கள் வெளியே போகலாம், விருப்பமானவர்கள் உள்ளே வரலாம் என்ற நிலை இருந்தது. ஆனால் நான் அப்படியல்ல, வெளியே போனவர்களை மீண்டும் உள்ளே எடுப்பதில் தீவிர கண்டிப்புடன் செயற்பட உள்ளேன் என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அதன்போது குறிப்பிட்டுள்ளார். அதனை கேட்டவுடன் மீண்டும் மொட்டு கட்சியில் இணைந்து கொள்ள உத்தேசித்துள்ள முன்னாள் அரசியல்வாதிகள் உடனடியாக தங்கள் அபிப்பிராயத்தை மாற்றிக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
අර සැලුන් දොරම නම් නෙවෙයි. ඒ නිසා හැමෝටම ඇරෙන්නේ නැහැ.
Lanka சதோச நிறுவனம் ஐந்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. சதோசா நிறுவனத்தின் கூற்றுப்படி குறித்த விலை குறைப்புகளானது நடைமுறைக்கு வரவுள்ளது. இதன்படி இருநூற்றி முப்பது ரூபாயாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ கிராம் வெங்காயத்தின் விலை இருநூற்றி இருபது ரூபாயாகவும், நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாக இருந்த ஒரு கிலோ கிராம் கோதுமை மாவின் விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனியின் விலை இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாயாக இருந்த சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும், இருநூற்றி பத்து ரூபாயாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை பச்சை அரிசி கிலோகிராம் ஒன்றின் விலை இருநூற்றி ஒன்பது ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் புதல்வர் jositha ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகளில் எஞ்சிய இரண்டு துப்பாக்கிகளையும் மீள ஒப்படைக்குமாறு அறிவித்துள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார். நாட்டில் தனிநபர்களிடம் அனுமதி பத்திரத்துடன் கூடிய ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு துப்பாக்கிகள் உள்ளன. அத்துடன் துப்பாக்கிக்கான அனுமதி பத்திரம் பெற்ற நபர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது என தரவுகள் தெரிவிக்கின்றன. jositha ராஜபக்சவிடம் சுமார் ஆறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றில் இரண்டு துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்கவில்லை எனவும் அதனை ஒப்படைக்குமாறு அவருக்கு அறிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தான் அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என கூறியுள்ளார். archuna எம்பி கடந்த நாட்களில் விசேட போலீஸ் குழுவினால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். பின்னர் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் ஒரு மருத்துவர் என்றும் கடந்த காலங்களில் அரசியலில் ஆர்வம் காட்டவில்லை எனவும் கூறினார். இந்த முறை மக்களுக்காக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அரசியல் தனக்கு மிகவும் பிடிக்காத துறை என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் எனக்கு அரசியல் பிடிக்கவே பிடிக்காது, முப்பத்தி எட்டு வருடங்களாக நான் ஒருபோதும் வாக்களித்ததில்லை. இப்போது நான் மக்களுக்காகவே இங்கு வந்துள்ளேன். அதனால் இனிமேல் நான் இங்கிருக்க மாட்டேன் என கூறியுள்ளார். அரசியல் என்பதே எனக்கு பிடிக்காத ஒரு துறை, ஆனால் இருக்கும் காலம் வரை நேர்மையாக நிமிர்ந்து நிற்பேன் என்றும் archuna எம்பி கூறியுள்ளார். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவரின் சிலையிலிருந்து நீர் கசிந்துள்ளது. மூன்று மணத்தியாலங்களுக்கு மேலாக ஆண்டவர் சிலுவையின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்தது. சம்பவம் அறிந்து பல்வேறு இடங்களிலிருந்து வருகை தந்த மக்கள் ஆண்டவரின் காலிலிருந்து வடிந்தோடிய நீரை எடுத்துச் சென்றனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என பலர் இந்த காட்சியை பார்வையிட்டதுடன் புகைப்படங்களையும் எடுத்து சென்றனர். சம்பவம் தொடர்பாக ஆலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என கப்பலேந்தி மாதா ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் நேற்று அதிகாலை அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்கள் இருவர் இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை கடற்பரப்பில் பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் படகொன்று அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டது. இந்திய மீனவர்களின் படகில் ஏறி அவர்களை கைது செய்ய கடற்படை வீரர் முயற்சித்துள்ளார். இதன்போது கடற்படை வீரரை ஏற்றிக்கொண்டு மீனவர்களின் படகு தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளது. இதனையடுத்து ரோந்து படகில் சென்ற இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் மீனவர்கள் இருவர் காயமடைந்தனர். கைதான மீனவர்களை கடற்றொழில் நீரியல் வள திணைக்களம் பொறுப்பேற்க மறுத்துள்ள நிலையில் பருத்தித்துறை போலீசாரிடம் இந்திய மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். காயமடைந்த இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய்முரளி பார்வையிட்டுள்ளதுடன் அவர்களை நாட்டிற்கு அனுப்புவதற்காக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொலை முயற்சி குற்றச்சாட்டுக்கு உள்ளான பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரான நதுன் சிந்தக என்று அழைக்கப்படும் ஹரக்கட்டாவை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளகசிங்க உத்தரவிட்டிருந்தார். சந்தேக நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போதுமான ஆதாரங்கள் இல்லை என தீர்மானித்து இந்த உத்தரவை பிறப்பித்த நீதவான் புகாரில் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டு நீதிமன்றத்தை விட்டு விலகிய மஞ்சு எனப்படும் டிரான் கிருஷாந்தவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். நதுன் சிந்தக உட்பட்ட மூன்று பேருக்கு எதிராக கொழும்பு குற்றப்பிரிவு தாக்கல் செய்த வழக்கின் முதற்கட்ட விசாரணையின் சாட்சியங்களை கோரிய பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள மண்முனை பாலம் பகுதியில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்றை செவ்வாய்க்கிழமை அன்று மாலையில் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் முற்றுகையிட்டதை அடுத்து உற்பத்தியில் ஈடுபட்டிருந்த இருவர் தப்பியோடியுள்ளனர். ஐந்து லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் மில்லி லிட்டர் கசிப்பு, இருபத்தி இரண்டு பேரல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்தி உபகரணங்களை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜி லலித் லீலா ரட்னவின் ஆலோசனைக்கமைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் ஜி பண்டாரவின் வழிகாட்டலில் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவின் சப் இன்ஸ்பெக்டர் மதுசங்க தலைமையிலான போலீஸ் குழுவினர் சம்பவத்தன்று பாலத்துக்கு அருகிலுள்ள வாவி பகுதியை அண்டிய காட்டுப்பகுதியில் சூட்சுமமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதன்போது போலீசாரை கண்டு உற்பத்தியில் ஈடுபட்டிருந்த இருவர் தப்பியோடியதை அடுத்து அங்கிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மில்லி லிட்டர் கசிப்பு மற்றும் இருபத்தி இரண்டு பேரல்கள் கொண்ட கோடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான பொருட்களை மீட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணத்தில் புதிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் அவரின் மரணம் இயற்கையானதல்ல என்றும் அதற்கு பின்னணியில் கொடூரமான உளவியல் அழுத்தம் உள்ளதாக வைத்திய நிபுணர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். கடுமையான மன அழுத்தம், அதிர்ச்சி அல்லது தாங்க முடியாத ஏக்கம் தலையின் முக்கிய நரம்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் செயல்பாடு பாதிக்க காரணமாக இருக்கலாம் என மாவையின் உறவினர்கள் கூறுகின்றனர். மாவையை தலைவர் பதவியிலிருந்து நீக்க காரணமானவர்களாக மரணத்திற்கு முதல் நாள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சி வி கே சிவஞானம், வைத்தியர் சத்தியலிங்கம், சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் ஆகியோரின் செயல்கள் மாவையின் உயிரிழப்புக்கு வழிவகுத்திருக்கலாம் என அவர்களின் உறவினர்கள் மேலும் தெரிவித்தனர். அதேவேளை மாவையை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக நீக்க சுமந்திரன் வழிகாட்டலின் கீழ் சில முக்கிய உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட சம்பவம் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அவரது வீட்டிற்கு சி வி கே சிவஞானம் மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் சென்று மாவையை கட்சியிலிருந்து விரட்ட திட்டமிட்டு கடுமையாக அழுத்தம் கொடுத்ததாகவும் இதனால் மாவை அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். அறுபத்தி நான்கு பேருடன் சென்ற அமெரிக்க பயணிகள் விமானம் ரீகன் தேசிய விமான நிலையத்திற்கு அருகே நடுவானில் இராணுவ உலங்கு வானூர்தியுடன் மோதி போட்டோமாக் நதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் மீட்புக் குழுக்கள் இதுவரை நதியிலிருந்து சுமார் பதினெட்டு பேரின் சடலங்களை மீட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பயணிகள் விமானத்தில் அறுபது பயணிகள், நான்கு ஊழியர்கள் பயணித்துள்ளதுடன் இராணுவ உலங்கு வானூர்தியில் மூன்று வீரர்கள் பயணித்துள்ளனர். இந்த விபத்தில் பயணிகள் விமானம் போட்டோமாக் நதிக்குள் விழுந்தது. இதனைத் தொடர்ந்து அவசரகால மீட்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். விபத்தை தொடர்ந்து வாஷிங்டன் ரீகன் தேசிய விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. அத்தோடு உறைபனி நிலையில் தீயணைப்பு படகுகளும் சுழியோடிகளும் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.